ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பேற்பட்ட பண பிரச்சனையாக இருந்தாலும் இந்த சக்தி வாய்ந்த பீஜ மந்திரத்தை சொல்லுங்கள், மடை திறந்த வெள்ளம் மாதிரி பணம் உங்களை தேடி வரும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அந்த பீஜ மந்திரம் என்ன, எப்படி சொல்லணும், எந்த நேரத்தில் சொல்லணும், அதனால் என்னென்ன பலன்கள் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனேக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மள நிறைய பேர் இந்த பண பிரச்சனையால் கஷ்டப்பட்டுட்டு இருப்போம். நம்மக்கிட்ட எவ்வளவு பணம் வந்தாலும் மேற்கொண்டு நம்ம கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளில் இருக்கிறோம் அப்படின்னாலும் சரி, இல்லை என்னால் இதற்கு மேலே வந்துட்டு சமாளிக்கவே முடியலை, நான் என்ன பண்ணுறதுனே தெரியலை, நான் வந்துட்டு இதோட என் வாழ்க்கையவே நான் முடிச்சுக்கலான்ற நிலைமைக்கு கூட நான் வந்துட்டேங்க அப்படிங்கிற ஒரு இக்கட்டான பிரச்சனைகளில் நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா கூட இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லும்போது உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு பணம் வந்து சேரும் அப்படிங்கிறது நிச்சயங்க. நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று என்ன அப்படின்னா, இந்த பீஜ மந்திரத்தை நீங்கள் நம்பிக்கையோடு சொல்லணும், அவ்வளவுதான். ரொம்ப ரொம்ப எளிமையான இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் எப்போ சொல்லணும், எந்த நேரத்தில் சொல்லணும் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறத ஒன்று ஒன்றா பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய கஷ்டம், நம்மளுடைய பண பிரச்சனைகள் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறது நம்மளுக்கு தான் தெரியும் இல்லைங்களா? ஆக நீங்கள் வந்து இதை எந்த நாளில் வேணாலும் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இது என்ன பண்ணணும் அப்படின்னா, நாம் உங்களுடைய பூஜை அறைகளில் விநாயகரினுடைய படம் இருக்குது அப்படின்னா நல்லா சுத்தம் பண்ணிட்டு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மலர்களால் நல்லா அலங்காரம் பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு அதற்கப்புறம் ஒரு தீபம் ஒன்று ஏற்றி வச்சுக்கோங்க. ஏற்றி வச்சுட்டு விக்கிரகம் இருக்குது அப்படின்னா நீங்கள் அபிஷேகம் செய்வது சிறப்பு வாய்ந்தது. நீங்கள் நான் சொல்லக்கூடிய இந்த பீஜ மந்திரத்தை வந்து 1008 முறையோ இல்லைன்னா 108 முறையோ நீங்கள் சொல்லிட்டு வரும் பொழுது உங்களுடைய பண பிரச்சனைகள் தீரும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாதுங்க. நிச்சயமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய பண பிரச்சனைகள் எந்த அளவுக்கு வீரியம் உள்ளது, எவ்வளவு வந்து நம்மளுக்கு வந்து பண பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு மட்டும்தாங்க தெரியும். அதனால் அதை நீங்கள் நல்லா ஞாபகத்தில் வச்சுட்டு தினமும் நீங்கள் சொல்லுங்கள், என்கிட்ட ஒரு ரூபாய் பணம் கூட இல்லைங்க, நான் அவ்வளோ கஷ்டத்தில் இருக்கிறேன் அப்படின்னு கூட நீங்கள் இருக்கிறீங்கன்னா இந்த மந்திரம் பீஜ மந்திரத்தை வந்து நீங்கள் சொல்லணும். இப்போ உங்களுக்கு டிஸ்பிளேல கூட தெரியும். இந்த மந்திரத்தை 108 முறை இல்லைன்னா 1008 முறை நீங்கள் சொல்லுங்கள். முதல்ல நீங்கள் ஆரம்பிக்கிறப்ப மட்டும் விநாயகரை வழிபாடு செய்துட்டு நீங்கள் ஆரம்பிக்கலாம். அதுக்கப்புறம் எனக்கு வந்து டைம் கிடைக்கல, நான் வந்து வேலைக்கு செய்யக்கூடிய காரணத்தினால நேரமாக நாங்கள் கிளம்பிடுறோம் அப்படின்னா கூட நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்தில் இருந்து கூட 108 முறை உங்களுக்கு எப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ அப்பெல்லாம் இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருங்க. மனசுக்குள்ளார சொல்லிக்கிட்டே இருங்க. ஓம் லலிதம் லம்போதரம், ஓம் லலிதம் லம்போதரம் அப்படிங்கிற இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் எத்தனை முறை உச்சரித்தாலும் சரி, 108 முறை சொல்லி முடிச்சிட்டாங்க அப்படின்னா கூட பரவாயில்ல, உங்களுக்கு டைம் எப்பெல்லாம் கிடைக்குதோ அப்பெல்லாம் அந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருங்க. உங்களுக்கு வரவேண்டிய ஏதாவது ஒரு பணம் கண்டிப்பாக வரும். இல்லைன்னா நீங்கள் ஏதாவது பணத்துக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா கூட அந்த பணம் சீக்கிரமாகவே உங்களுடைய கைகளுக்கு வந்து சேரும். இல்லை நீங்கள் கடன் பிரச்சனையில் இருக்கிறீங்க, எனக்கு கடன் தீர்ந்தா போதுங்க அப்படின்ற நிலமையில இருக்கிறீங்கன்னா அந்த கடன் முழுவதுமே தீரக்கூடிய ஒரு வாய்ப்புகளையும் சூழ்நிலைகளையும் உருவாக்கும். அந்த அளவுக்கு ரொம்பவுமே சக்தி வாய்ந்தது. லலிதம் அப்படிங்கிறது அம்பிகை, லம்போதரம்ங்கிறது விநாயகர். இப்படி அம்பிகையையும் விநாயகரையும் குறிக்கக்கூடிய இந்த பீஜ மந்திரத்தை நாம் தினமும் 108 முறை சொல்லிக்கொண்டே வரும் பொழுது எப்பேற்பட்ட பிரச்சனையும் முதல்ல நம்ம வீட்டிற்குள்ளார வராது. அது கணவன் மனைவி பிரச்சனையாக இருக்கலாம், பணப்பிரச்சனையாக இருக்கலாம், வேறு எது மாதிரியான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இந்த மந்திரத்தை நீங்கள் உச்சரிக்கும் போது உங்ககிட்ட இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீர்ந்துவிடும் அப்படிங்கிறது தாங்க சத்தியம். இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் செய்ய வேண்டியது என்னன்னா நம்பிக்கையோட செய்யணும், அவ்வளவுதான். காலையில் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு நீங்கள் பூஜை பண்ணுறீங்க அப்படின்னா அப்போ கூட நீங்கள் வந்து ஒரு 108 முறை சொல்லிட்டு நீங்கள் அதற்கப்புறம் உங்களுடைய அன்றாட வேலைகளை கவனிக்கலாம். இல்லை காலையில் எங்களுக்கு டைம் இருக்காது அப்படிங்கிறவங்க நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்தில் இருந்து கூட இந்த மந்திரத்தை வந்து உங்களுக்கு டைம் எப்பெல்லாம் கிடைக்குதோ அந்த நேரத்தில் நீங்கள் சொல்லலாம். நீங்கள் இந்த மந்திரத்தை எந்த அளவுக்கு சொல்லி பயன்படுத்தி நீங்கள் வந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து மடை திறந்த வெள்ளம் மாதிரி பணம் வந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, அந்த பிஸ்னஸில் லாஸ் ஆகிக்கிட்டே இருக்குது, அதில் வந்து ஒரு லாபமே வரமாட்டேங்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா கூட இந்த மந்திரத்தை தொடர்ந்து நீங்கள் சொல்லிக்கிட்டே வரும்பொழுது உங்களுடைய பிஸ்னஸ் வந்து படிப்படியாக முன்னேறி நிறைய லாபத்தை தரக்கூடிய ஒரு பிஸ்னஸாக நிச்சயமாக மாறிவிடும். நீங்கள் மிகப்பெரிய ஒரு பிஸ்னஸ் செஞ்சாலும் சரி, இல்லைங்க நாங்கள் சின்னதாக வீட்டில் ஒரு தொழில் செஞ்சிட்ருக்கோம் அப்படின்னாலும் சரி, அந்த சின்ன தொழிலே உங்களுக்கு பெருசாக வர்றதுக்கு இந்த மந்திரம் வந்து உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். நீங்கள் காலையில் எழுந்திரிச்ச உடனே சொல்லலாம், இல்லை நீங்கள் வேலையை செஞ்சிட்ருக்கிற அந்த டைமில் மதிய நேரத்தில் சொல்லலாமா சொல்லலாம், இல்லை இரவு நான் தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு கான்ஸ்டண்ட்டாக நான் உட்காந்து ஒரு 108 முறை இந்த மந்திரத்தை சொல்லலாமா அப்படின்னா, எப்பெல்லாம் உங்களுக்கு டைம் கிடைக்குதோ அப்பெல்லாம் இந்த மந்திரத்தை உச்சரிச்சுக்கிட்டே இருங்க. நிச்சயம் உங்களுக்கு பண வரவு அப்படிங்கிறது அதிகரிக்கும். கடன் இருந்தாலும் அந்த கடனை நீங்கள் திருப்பி செலுத்திட்டு நீங்கள் 4 பேருக்கு கடன் தரக்கூடிய ஒரு நிலைமைக்கு நிச்சயம் உயர்த்திவிடும். அதனால் ரொம்ப நம்பிக்கையோடு இந்த சக்தி வாய்ந்த பீஜ மந்திரத்தை சொல்லுங்கள். நிச்சயம் உங்களுக்கு கை மேலே பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும்.
நன்றி, வணக்கம்.